வாக்காளர் பட்டியலில் இடம்பெற SIR படிவத்தை நிரப்புவது எப்படி? தேர்தல் ஆணையம் வழங்கும் SIR படிவத்தில் என்ன இருக்கிறது, நிரப்புவது எப்படி என்பதை பற்றி விரிவான தகவலை இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை தேர்தல் ஆணையம் நவம்பர் 4ஆம் தேதி முதல் மேற்கொண்டு வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் தேர்தல் ஆணையத்தின் கணக்கீட்டு படிவம் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்தாலும் இனி வரும் தேர்தலில் வாக்களிக்கவும் வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெறவும் நீங்கள் இந்த படிவத்தை பெற்று கண்டிப்பாக நிரப்பித்தர வேண்டும். ஏனெனில் தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு ஆண்டும் மேற்கொள்வது சிறப்பு சுருக்க திருத்தம். இதன்படி வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பது, நீக்குவது, திருத்தங்களை மேற்கொள்வது நடக்கும். ஆனால் தேவைக்கேற்ப குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு ஒருமுறை சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொள்ளும். முன்னதாக கடந்த 2002ஆம் ஆண்டு சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் அறிவித்து அதற்கான பணிகளை தொடங்கியுள்ளது தேர்தல் ஆணையம். இது வாக்காளர் பட்டியலை முழுவதுமாக ஒருமுறை சரிபார்ப்பதாகும். இது தொடர்பாக தேர்தல் ஆணைய ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வாக்குச்சாவடி அலுவலர்களுக்காக செயல்படுகின்றனர். ஒவ்வொரு தொகுதிக்கும் தனித்தனியாக நியமிக்கப்பட்டுள்ள அலுவலர்கள் படிவத்தை வீடு வீடாக சென்று வழங்குகிறார்கள். வருகிற டிசம்பர் 4ஆம் தேதிக்குள் நீங்கள் இந்த படிவத்தை நிரப்பி கொடுக்க வேண்டும். தற்போது இருக்கும் வாக்காளர் பட்டியலின்படி வாக்காளர் பெயர், வாக்காளர் அடையாள அட்டை எண், முகவரி, வாக்காளர் பட்டியல் வரிசை எண், பாகம் எண், வாக்குச்சாவடி பெயர் மற்றும் அமைவிடம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், QR code, தற்போதைய புகைப்படம் ஆகிய ஏற்கனவே அச்சிடப்பட்டிருக்கும். தற்போதைய புகைப்படத்திற்கு அருகில் புதிய புகைப்படத்திற்கான இடம் இருக்கும். அதில் உங்களுடைய இப்போதைய புகைப்படத்தை ஒட்ட வேண்டும். அதன் பிறகு வாக்காளரின் பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி எண் ஆகியவற்றை நிரப்ப வேண்டும். பின்னர் தந்தை பாதுகாவலர் பெயர், தந்தை பாதுகாவலர் வாக்காளர் அடையாள அட்டை எண், தாய் பெயர், தாயாரின் வாக்காளர் அடையாள அட்டை எண், கணவன் அல்லது மனைவி பெயர் மற்றும் அவர்களின் வாக்காளர் அடையாள அட்டை எண் ஆகியவற்றை குறிப்பிட வேண்டும். மேலும் 2002இல் நீங்கள் வாக்களித்திருந்தால் முந்தைய சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் பட்டியலில் உள்ள உங்களின் விவரங்களை பதிவிட வேண்டும். உங்களுடைய பெயர், அடையாள அட்டை எண், மாநிலம், மாவட்டம், சட்டமன்ற தொகுதியின் பெயரை குறிப்பிட வேண்டும். ஒருவேளை நீங்கள் 2002இல் வாக்களிக்கவில்லை என்றால் 2022 வாக்காளர் பட்டியலில் உள்ள உங்களுடைய தாய் அல்லது தந்தையின் விவரங்களை குறிப்பிட வேண்டும். அதாவது தந்தையின் பெயர், அவரின் வாக்காளர் அடையாள அட்டை எண், சட்டமன்ற தொகுதி, மாவட்டம், மாநிலம் ஆகியவற்றை குறிப்பிட வேண்டும். இறுதியாக வாக்காளரின் கையொப்பம் என்ற இடத்தில் நீங்கள் கையொப்பமிட வேண்டும். உங்களது தொகுதி வாக்குச்சாவடி அலுவலரும் கையெழுத்திடுவார். டிசம்பர் 4ஆம் தேதிக்குள் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை வழங்க வேண்டும். படிவத்துடன் முதலில் எந்த ஆவணங்களையும் வழங்க தேவையில்லை எனவும் உங்கள் விண்ணப்பங்களில் சந்தேகங்கள் இருந்தால் தேவைப்பட்டால் வாக்குச்சாவடி அலுவலரிடம் உங்களிடம் ஆவணங்கள் கேட்பார் என்றும் கூறப்பட்டுள்ளது.